கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பது எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஒரு வேத வசனத்தை வாசிக்கிறேன். யோனா ரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். பொய்யான மாயையை பற்றி கொள்ளுகிறவர்கள் தங்களுக்கு வரும் கிருபையை போக்கடிக்கிறார்கள். இன்னொரு வேத வசனம் சங்கீதம் நூற்றி ஏழு நாற்பத்தி மூன்று அதன் பிற்பகுதி. ஞானவான்கள் கர்த்தருடைய கிருபைகளை உணர்ந்து கொள்வார்கள். நான் இதை சேர்த்து உங்களுக்கு வாசிக்கிறேன் பாருங்களேன். பொய்யான மாயையை பற்றி கொள்ளுகிறவர்கள் தங்களுக்கு வரும் கிருபையை போக்கடிக்கிறார்கள், ஞானவான்கள் கர்த்தருடைய கிருபைகளை உணர்ந்து கொள்வார்கள். பாருங்க, பொய்யான மாயையை நான் பற்றி கொண்டிருந்தேன்னா கர்த்தர் எனக்கு கொடுக்கிற கிருபைகளை நான் போக்கடித்து கொண்டே இருப்பேனா. அதுவே நான் ஞானவானா இருந்தா எனக்கு கொடுக்கப்பட்ட கிருபையை நான் உணர்ந்து கொள்வேனா. எதுங்க பொய்யான மாயை? மாயைனா அந்த காரியம் அங்கே இல்லவே இல்லை அப்படின்னு அர்த்தம். வேப்பர் ஒன்றுமே இல்லை, ஆனால் இருக்கிறது போல வந்து அது பாவனை செய்து கொண்டிருக்கும், அதுதான் மாயை அப்படின்றோம். இந்த பொய்யான ஒரு மாயையை நான் பற்றி கொள்வேனானா எனக்கு கொடுக்கப்பட்ட கிருபையை நான் போக்கடித்து விடுவேன். உங்களுக்கு புரியுற மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்களேன். ஒரு ஆழமான குழியில் மாட்டிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்க. இன்னும் அதாவது அங்கே ஏதோ கொஞ்சம் ஒரு சின்ன இடத்துல வந்து அப்படி தப்பித்து நின்று கொண்டிருக்கிறோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அந்த அந்த ஆழத்தை விடவும் கீழே போக போகிறோம் அப்படின்னு கற்பனை செய்து கொள்ளலாம். இப்போது மேலேருந்து ஒரு கயிறு நம்மளை காப்பாற்றும்படி கொடுக்கப்படுகிறது. ஒன்று உண்மையிலேயே நம்மை காப்பாற்றும்படி போடப்பட்ட கயிறு. பக்கத்தில் நமக்கு அந்த கயிறு போல இன்னொரு காரியம் தெரிகிறது. அது என்ன அப்படின்னா ஷேடோ, அந்த கயிறினுடைய நிழல் பக்கத்தில் தெரியுதுன்னு வச்சுக்கலாங்களே. இப்போது நான் தாவி அந்த கயிறை பற்றி கொள்வேனானால் நான் அப்படியே என்னை மேலே கொண்டு போகப்படுவேன். ஒருவேளை தவறாக அந்த கயிறை பற்றி கொள்ளாமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஷேடோ, அந்த கயிறு போல தெரிகிறதான நிழலை பற்றி கொள்ளும்படி நான் தாவுவேனானால் நான் இருக்கிற நிலையை விட இன்னும் கீழே போயிடுவேன். ஏன்னா அது அது மாயை, அது உண்மை கிடையாது. உண்மையான அந்த கயிறு மட்டும்தான். பக்கத்தில் இருக்கக்கூடிய மாயை பற்றி கொண்டுனா நான் கீழே போய்விடுவேன். நான் ஞானமற்ற செயலை செய்ததாக எண்ணப்படுவேன். கரெக்டுங்களா? அதுதாங்க இதே காரியம்தான் ஆதாம் ஏவாளுக்கு நடக்கிறதை பார்க்கிறோம். ஆண்டவர் ஆதாம் ஏவாளை பார்த்து என்ன சொல்றாங்கன்னா, நீ தோட்டத்தில் இருக்கிற எல்லா கனிகளையும் புசிக்கலாம், நன்மை தீமை அறியத்தக்க கனியை மாத்திரம் நீ புசிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டளை கொடுத்திருந்தார் பாருங்க. ஆனா சாத்தான் அவங்கள வஞ்சிக்கும் பொழுது, சர்ப்பம் அவங்களை வஞ்சிக்கும் பொழுது அங்க என்ன நடக்குதுங்க? அவங்க உண்டாக்கப்பட்டதே தேவ சாயலாக தான் உண்டாக்கப்பட்டாங்க. ஆனா சர்ப்பம் வந்து பேசும்பொழுது ஒரு மிகப்பெரிய பொய்யை சொல்லுது. நீ தேவ சாயலா உண்டாக்கப்பட்டது இல்லை, நீ இந்த பழத்தை சாப்பிட்டாதான் நீ தேவ சாயலாகவே மாறுவ அப்படின்னும் பொழுது, அதாவது தனக்கு கொடுக்கப்பட்ட கிருபையை ஏவாள் சிந்திக்க விடாம தனக்கு கொடுக்கப்படாத காரியத்தை ஆஹ் சர்ப்பம் வந்து ஏவாளுக்கு காட்டி கொடுக்குது. பாரு, உனக்கு எவ்வளோ கனிகள் ஆண்டவர் கொடுத்துருக்கிறாரு அப்படி சொல்லலை சர்ப்பம். பாரு, இந்த கனியை ஆண்டவர் உனக்கு விளக்கிட்டாரு பத்தியா, அதை மாத்திரம் காட்டி கொடுக்குது. ஒருவேளை இன்றைக்கு கர்த்தருடைய ஜனமே, நம்ம இந்த வார்த்தையை கேட்குற உங்களுக்கு நான் சொல்லுகிறேன் பாருங்க, நமக்கு நிறைய காரியங்களை கர்த்தர் கொடுத்திருப்பார். சர்ப்பம் அதை காட்டாது, சத்துரு அதை காட்டியே கொடுக்க மாட்டான். நமக்கு எந்த ஒரு காரியத்தை கர்த்தர் சில சமயங்களை தாம சில காரியங்களை கர்த்தர் தாமதித்து வைத்திருப்பார். இதற்கான ஏற்ற நேரம் இன்னும் வரவில்லை என்று சொல்லி வைத்திருப்பார்.
நமக்கு எப்படி தெரியும்னா, பாரு அவங்களுக்கெல்லாம் அந்த காரியம் கிடச்சிடுச்சு, எனக்கு மட்டும் அந்த காரியத்தை கர்த்தர் கொடுக்கவே இல்லை, ஏன் கர்த்தர் என் வாழ்க்கையில மட்டும் டிலே பண்றார் அப்படின்னு சொல்லி நம்ம அந்த காரியத்தை பற்றி கொள்வோமானா அந்த காரியத்துல நம்ம கிருபையை போக்கடித்து கொண்டிருக்கிறோம்னு அர்த்தம். அந்த ஒரு காரியத்தை மட்டும்தான் கர்த்தர் தடுத்து வைத்திருக்கிறார், மற்ற எல்லாவற்றையும் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறாரே. ஏற்ற வேளை வரும்பொழுது அதையும் கொடுப்பேன் என்று நமக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறாரே. அந்த அந்த காத்திருப்பு நாளுக்கு உண்டான கிருபையை நமக்கு கொடுத்திருக்கிறாரே. நம்ம அதை தானங்க பார்க்கணும். அப்படி ஒரு வேளை இன்றைக்கு நமக்கு எது கிடைக்கலையோ, எதை கர்த்தர் நமக்கு தடுத்து வைத்திருக்கிறாரோ அதன் மேலேயே இருதயத்தை நம்ம வைத்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னா நம்ம பொய்யான மாயையை பற்றி கொண்டிருக்கிறோம் அர்த்தங்க. அதன் விளைவு என்ன தெரியுமா? நம்ம இருக்கிற இடத்த விட இன்னும் கீழே போக போகிறோம், இன்னும் விசுவாச வாழ்க்கையில தொய்ந்து போக போகிறோம். கூடுமானா கர்த்தரை விட்டே அதை நம்மை பிரித்து விடும். ஏவாள் சாத்தானின் சத்தத்திற்கு செவி கொடுத்த போது அவங்க கர்த்தரை விட்டே பிரிக்கப்படுகிற ஆவிக்குரிய மரணம் என்கிற பிரிவு அவங்களுக்கு சம்பவித்ததை பார்க்கிறோம். ஆகையால் இந்த காலை வேளையில கர்த்தர் சில காரியங்கள் நமக்கு கொடுக்காம வைத்திருக்கிறாருன்னா அது ஏதோ ஒரு நன்மைக்காக. ஏற்ற நாள் வரும்பொழுது நிச்சயமா நம்ம கைகளில் கர்த்தர் அதை கொடுப்பார். அதற்காக நம்ம காத்திருக்கணும். நம்ம என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா, அந்த பொய்யான மாயையை சுற்றி இருக்கிற மனிதர்கள்லாம் நம்ம காதுகளை பார்த்து சொல்லுவாங்க, உனக்கு மட்டும் கொடுக்கப்படலை பாருன்னு சொல்லி. அந்த பொய்யான மாயையை, அந்த சத்தத்தை பற்றி கொள்ளக்கூடாது. நாம் எதை பற்றி கொள்ளணும் தெரியுமா? கர்த்தருடைய வசனம் நம்மை பார்த்து சொல்லுகிறது, ஏற்ற நாள் வரும்பொழுது தீவிரமாய் அதை நிறைவேற்றுவேன், எல்லாவற்றுக்கும் ஒரு காலம் உண்டு, அது அதன் காலத்தை நேர்த்தியாய் உனக்குண்டான காரியத்தை செய்திருக்கிறேன்னு சொன்ன அந்த வசனங்களை பற்றி கொண்டு கிருபையில முன்னேறணும். பொய்யான மாயையை பற்றி கொண்டு நம்ம ஆவிக்குரிய நிலையிலேருந்து நம்ம கீழே விழக்கூடாது. பாருங்க, நம்ம ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனே, ராஜா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தையை கேட்ட அத்தனை கர்த்தருடைய பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிங்க. பொய்யான மாயையை பற்றி கொள்ளாம, எங்களுக்கு நீங்க கொடுக்காத காரியத்தை பார்த்து பார்த்து இருதயத்தில் ஏங்கி கொண்டு இல்லாம, எங்களுக்கு நீங்க கொடுத்த காரியத்தை பார்த்து உமக்கு நன்றி சொல்லி உம்மை உயர்த்த எங்களை பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். Thank you. God bless you.